Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்பவே ஹெல்த்தியான சுவையான கோதுமை பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னடா கோதுமையில் இப்படி பாயசம் செய்யலாமான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவீங்க. ஆமாம், செய்யலாம். இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே அசத்தலான டேஸ்ட்டில் நமக்கு கோதுமை பாயசம் ரெடி ஆயிரும். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
கோதுமை பாயசம் செய்கிறதுக்கு நம்ம உப்புமா செய்கிற கோதுமை இருக்கு இல்லையா, அதுதான் எடுக்கணும். அப்போது அதை வந்து நல்லா ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிடுங்க. அதில் உள்ள அந்த வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் வந்து கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். நான் கோதுமை உப்புமாவை நல்லா க்ளீன் பண்ணி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஏலக்காய் வந்து நான் இங்கே சதைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி சதைச்சி கொஞ்சம் ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இனி தேவையான அளவு சர்க்கரை, கிட்டத்தட்ட முக்கால் கிலோ சர்க்கரை இருக்குது. நம்ம கோதுமை உப்புமா வந்து ஒரு அரை பவுலுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இந்த முக்கால் கிலோ சர்க்கரை வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். ஊற வச்ச கோதுமை உப்புமாவை நமக்கு குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நான் குக்கரில் வந்து எவ்வளோ பவுலில் வந்து கோதுமை உப்புமா எடுத்திருந்தனோ அதே அளவுக்கு மூணு பங்கு தண்ணியும் வந்து நம்ம இதில் சேர்த்து குக்கரில் வேக வைக்க போகிறோம்.
கோதுமை பாயசம் செய்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் கூட இருக்குது. நம்ம இந்த மாதிரி வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு கூட வைக்கலாம், தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு. இப்படி நம்ம டைரெக்டாக பண்ணாலுமே ரொம்பவே சுவையாக இருக்கும். மூணு விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அப்புறமா தனியாக ஒரு கடாயை எடுத்துட்டு நல்லா கடாய் சூடானது வேக வச்ச இந்த கோதுமை ரவையை வந்து இதில் நம்ம இந்த மாதிரி சேர்த்துடலாம். நல்லா வந்து கிளறி விடணும். அடுத்ததாக இனி சர்க்கரையை வந்து பாகு காய்ச்சி நான் வச்சுருக்கேன். சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சர்க்கரையை வந்து கரையை வச்சு அதை வந்து வடிகட்டி நம்ம சேர்க்கணும். இல்லைன்னா நிறைய தூசிகள் வந்து இருக்க வாய்ப்பு இருக்குது. சர்க்கரை வந்து ஒவ்வொரு சர்க்கரையும் ஒவ்வொரு மாதிரி இனிப்பு இருக்கும். அதனால சர்க்கரை நம்ம எவ்வளவு இனிப்பு தேவையோ அதுக்கு தக்கன நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரையை வந்து சேர்த்தாச்சு, சர்க்கரை பாகு சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து அந்த கோதுமையும் சர்க்கரையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறது வரைக்கும் நிறைய நேரம் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. கோதுமை கூட அந்த சர்க்கரை தண்ணி வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் பால் சேர்க்கலாம். தேங்காய் பால் வந்து முதல் பால் வந்து கொஞ்சம் கட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இரண்டாவது பால் கொஞ்சம் தண்ணி கூடுதல் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இரண்டாவது பாலை வந்து இதில் நல்லா சேர்த்து இப்போ நல்லா கலக்கி விடுறேன் பாருங்கள்.
இரண்டாவது பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற சமயத்தில் நான் ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருந்ததையும் நான் இதில் வந்து சேர்த்தாச்சு. ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கோதுமை பாயசம் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த நேரத்தில் நான் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் வந்து நெய்யில் வறுக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவு நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே நம்ம வறுத்துடலாம். கிஸ்மிஸ் பழம் நல்லா உப்பி வந்துருச்சு பார்த்தீங்களா? இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம பாயசம் இரண்டாவது தேங்காய் பால் ஊற்றி நல்லா கெட்டியான பிறகு முதல் தேங்காய் பால் வந்து கட்டியானது நம்ம இதில் ஊற்றி லைட்டாக கொதி வந்ததுமே நம்ம இறக்கிடலாம். இது வந்து நிறைய நேரம் வச்சுருக்கணும்னு கிடையாது. முதல் தேங்காய் பால் சேர்த்து பாயசம் கொதி வர தொடங்கிருச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. தேவையான அளவு நெய்யும் சேர்த்து நம்ம ஸ்டவ்வை இறக்கியாச்சுன்னா சுவையான கோதுமை பாயசம் தயார். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.